ஜிவி காலை வணக்கம்.
காலை வணக்கம்.
என்ன ரெடியா?
ரெடி ஆகிட்டே இருக்கேன். அவ்வளோதான், தலை சீவனா போதும்.
என்ன ஜிவி காலையில் 8 மணிக்கு பஸ்ஸை வச்சுட்டு இன்னும் நீ ரெடி ஆகாமல் இருக்க? டைம் என்ன ஆச்சுன்னு பார்த்தியா?
ஆமாம், மணி 7:30 தானே ஆகுது. என்ன சாப்பிட்டு கிளம்பணும், அவ்வளோதான்.
இப்போ வந்து நீ ரெடி ஆகிறத பார்த்துட்டே வந்து நிறைய பேத்துக்கு நிறைய டவுட் இருக்கும், எதுக்காக ரெடி ஆகிற? அப்புறம் வந்து இன்னும் நிறைய கொஸ்டின்ஸ் வந்து ரேண்டமாக வந்துக்கிட்டே இருந்துச்சு.
ம்
ரிப்பீட்டட் கொஸ்டின் என்னென்ன வந்துச்சுன்னு தெரியுமா? நீ ஏன் அம்மா கைப்பக்குவத்துக்குள்ளே வரவே மாட்டேங்கிற, அப்புறம் நம்ம சேனலில் தீபன் ஜிவி சேனலில் இருந்த வீடியோஸ்லாம் என்னாச்சு, அந்த மாதிரி நிறைய கொஸ்டின் எனக்கு இன்ஸ்டாகிராமில், அப்புறம் உனக்கும் வந்திருக்கும் கண்டிப்பாக, நிறைய மெசேஜ்லாம் வந்துச்சு. ஸோ அதுக்கெல்லாம் வந்து அப்படியே ப்ராப்பராக ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிக்கிட்டு, சாரி ஆன்சர் பண்ணிக்கிட்டே வந்து இந்த வீடியோவில் அப்படியே பார்ப்போமா?
ஆன்சர் பண்ணிட்டு பார்க்கலாம். வீடியோஸ் பார்க்குற நிறைய பேர் வந்துட்டு லேடிஸ் தான் பார்த்துட்டு இருக்காங்க. நான் போடுற ஒரு சாரீ நானே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது தான் வாங்குவேன், மனசு விடாமல் அந்த மாதிரி ஒரு சாரீஸ்.
ஆமாம், ரொம்ப ரொம்ப பிடிச்சது மட்டும் பிடிச்சது மீன்ஸ் பிடிச்சதுன்னு ஒரு 4 எடுத்து வச்சிருவா. செலக்ட் பண்ணி it means Google எதுலேயாச்சும் ஆப்பில் செலக்ட் பண்ணி வச்சுட்டு இது நல்லா இருக்கா, இது நல்லா இருக்கா, இது நல்லா இருக்கா, இது நல்லா இருக்கா, நாளையும் இப்போ ஆல்ரெடி நாளையும் பிடிச்சதான் வச்சிருப்பா. நான் பிடிச்சதுல ஒன்று செலக்ட் பண்ணுவேன், ஆனால் அது இப்படி இருக்கே, ஆனால் இது இப்படி இருக்கே, ஆனால் இது இப்படி இருக்கே, அதில் இவ செலக்ட் பண்ணதுல இவளே குறைய கண்டுபிடிப்பா. ஏன் அப்படி?
ஆமாம், எல்லா விதமாகவும் யோசிச்சு பார்க்கணும். யோசிச்சு பார்த்துட்டு ரொம்ப பிடிச்சிடும். அப்புறமா நான் வந்து ஒரு ட்ரெஸ் ஆன்லைனில் பார்க்குறேன்னா உடனே வாங்க மாட்டேன். நான் வாங்கணும்னா அது ஒரு வாரமாக பார்த்து பார்த்து ப்ரைஸ் கம்மியாகுதா இதாகுதா எப்படி ஆகுதா எல்லாம் பார்த்துட்டு ரிவ்யூலாம் பார்த்துட்டு அப்புறமா தான் வாங்குவேன்.
ஆமாம், நீங்கள் ஒரு நல்ல ட்ரெஸ் வாங்கணும்னா அதுவும் சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்கணும்னா ஜீவிதாவை ஃபாலோ பண்ணால் போதும், சூப்பராக வாங்கலாம்.
ஆமாம், நான்
நான்லாம் போயிட்டு ஒரு சட்டை வாங்கணும்னா கடை கடையாக ஏறி இறங்கி 600 ரூவா 700 ரூபாய்க்கு வாங்குவேன். ஆனால் ஜீவிதா வந்து சூப்பராக இருக்கும், நல்லா பார்க்கவே நல்லா காஸ்ட்லியான ட்ரெஸ் மாதிரி இருக்கும். எவ்வளோன்னு கேட்டால் ஃபுல் செட்டே 400 ரூபா 390 ரூபா அவ்வளோதான் இருக்கும்.
ஆமாம். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ஜுவல்ஸோ இல்லை ட்ரெஸ்ஸஸோ வந்துட்டு எல்லாமே நான் இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு லிங்க்ஸோட போட்டு நான் அப்டேட் பண்ணியிருப்பேன். ஸோ உங்களுக்கு வேணும்னா இன்ஸ்டாகிராம் பேஜ் கீழே மென்ஷன் பண்ணுறேன், தேவைன்னா யூஸ் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது கூடவே வந்துட்டு நிறைய ஸ்கின் கேர் ரொட்டீன்னு கேட்டிருந்தீங்க. என்னோட ஸ்கின் கேர் ரொட்டீன் சீக்ரெட் வந்து கியூர் ஸ்கின் தான். ஸோ ஆஃபீஸ் போகிறோம், சாரி ஆஃபீஸ் இல்லை காலேஜ் போகிறோம். ஆஃபீஸ்லேயே போய் போய் அதே பழக்கமாயிருச்சு. காலேஜ் போகிறோம், ஒர்க்குக்கு போகிறோம். ஸோ வந்துட்டு அதில் மேக்கப்லாம் போட்டுட்டு போக முடியாது, கொஞ்சம் வந்து ப்ரொஃபஷனலாக ஃபார்மலாக போகணும். அதுக்காக வந்துட்டு நான் இந்த கியூர் ஸ்கின் ப்ராடக்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணிட்டு தான் போகிறேன். ஸோ வந்துட்டு பாருங்கள்.
ஆக்சுவலாக வந்து மேக்கப் நம்ம போடாமல் இருக்கிறதே ரொம்ப நல்லது தான் ஸ்கின்னுக்கு.
ஆமாம், கரெக்ட், குட் பாயிண்ட்.
இதான் வந்து ஜீவிதா தான் வாங்கினா, ஆனால் 2 பேருமே தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
ஆமாம், எஸ். இப்போ தான் வந்து உங்ககிட்ட காமிக்கிறதுக்காக பாத்ரூம்லேருந்து ஓடி போய் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். கொஞ்சம் மேலே எல்லாம் க்ளீன் பண்ணி தொடச்சி வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்துட்டு இது வந்து கிளென்சருங்க. இது வந்து face wash, deep cleanse face wash. So இதை வந்துட்டு ஃபஸ்ட்டு நான் எப்பயுமே வாஷ் பண்ணிடுவேன். இதை வாஷ் பண்ணிட்டு தான் வந்து நான் வந்து பொட்டு வச்சுட்டு உட்காந்துருக்கேன். ஏன்னா பொட்டு எதுக்கு நான் முன்னாடியே வச்சேன்னா, வீடியோக்குள்ளே வரீங்க பொட்டு வைக்காம இப்படிலாம் வராதிங்க, வளையல் போடுங்கன்னு சொன்னீங்க. வளையல் நான் கிளம்பும்போது போட்டுக்குவேன், பொட்டு இப்போ வச்சுருக்கேன். பேரியர் ரீஸ்ட்ரக்சர் க்ரீம்ங்க இது. ஸோ அது கூட வந்து கிளைகோ கிளியர் க்ரீமும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரெண்டுமே அப்ளை பண்ணிக்குவேன். இது அப்ளை பண்ணும்போது எனக்கே வந்துட்டு நல்ல ஒரு ரிசல்ட் தெரியும். ஃபேஸே ரொம்ப ஹைட்ரேட்டிங்காகவும் க்ளோவாகவும் இருக்கும். மெயினாக வந்துட்டு அப்ளை பண்ணி கொஞ்சம் நேரம் கழிச்சு ரொம்ப பிரைட்னஸும் கொடுக்குங்க. ஸோ இது கூடவே வந்துட்டு வெளியே போகும்போது நான் சன்ஸ்க்ரீன் அப்ளை பண்ணிக்குவேன்.
இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம ஊரில் அடிக்கிற வெயிலுக்கு.
ஆமாம், ஸோ இது ஏற்கனவே ஒரு கிட் தீந்துருச்சு. ஸோ சன்ஸ்க்ரீன் மட்டும் நான் தனியாக வாங்கியிருக்கேன், மறுபடியும் ஆர்டர் போட்டு. ஸோ சன்ஸ்க்ரீனுமே வந்துட்டு அப்ளை பண்ணிவிட்டு கிளம்பிடுவேன். வாங்க அப்ளை பண்ணிவிட்டு கிளம்பலாம், டைம் ஆகிட்டே இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி காலேஜ் பஸ்ஸில் போக முடியாது, நான் வண்டியில் தான் போக போகிறேன். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து லேப்டாப் இருக்குது, அதை எடுத்துகிட்டு தான் போகணும். அதனால் நான் வண்டியில் தான் போகலான்னு ஒரு முடிவிலேருந்து இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு வேலைக்கு போகிற 2 நாள் தான் வந்துட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக காலையிலேயே 5 மணிக்கே எழுந்திரிச்சு முழிப்பு ரொம்ப சீக்கிரமாக முழிப்பு வந்துடும். பழகி போச்சுன்னா அப்படியே வழக்கம் போல் நம்ம இயற்கை குணம் வெளியே வந்து லேட் ஆயிரும். இது வந்து உண்மையாலே ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட் வருதுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பர்சனலாக பிடிச்சிருக்கு. நான் இங்கே வெளியே கிளம்பும்போது இதெல்லாம் அப்ளை பண்ணிக்குவேன். எனக்கு வந்து க்யூர் ஸ்கின் அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எனக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துட்ருக்கு. நீங்களே பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. ஸோ நீங்களுமே வந்துட்டு இந்த ப்ராடக்ட்ஸ் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா க்யூர் ஸ்கின்னோட ஆப் லிங்க் வந்துட்டு நான் கீழே மென்ஷன் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆப் லிங்க்கில் நீங்கள் போய் டவுன்லோட் பண்ணிவிட்டு ஆப்பில் போனீங்கன்னா ஸோ உங்ககிட்ட வந்துட்டு யூஸ்வலாக நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கொஷின்ஸ் எல்லாம் கேட்பாங்க, என்ன மாதிரி சாப்பிட்றீங்க, எத்தனை மாதமாக பிம்பிள்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக்டர் எப்படி கேட்பாங்களோ அந்த மாதிரி வந்து கேட்பாங்க. ஆனால் இதில் டாக்டர் ஃபீஸ் கிடையாதுங்க. நீங்கள் வெளியே போனீங்கன்னா டாக்டர் ஃபீஸ்லாம் கொடுக்கணும், மருந்துக்கு இந்த இதுக்கெல்லாம் வந்துட்டு ப்ராடக்ட்லாம் காசு கொடுக்குற மாதிரி இருக்குது. இங்கே டாக்டர் ஃபீஸ் கிடையாது. நீங்கள் ப்ராடக்ட் மட்டுமே அமௌண்ட் பே பண்ணிவிட்டு வாங்கி யூஸ் பண்ணிக்கலாங்க.
ஃபஸ்ட்டு வந்து நீ என்ன வேலைக்கு போகிறேன்னு சொல்லு.
நான் வந்து லெக்சரராக வந்துட்டு ஜாயின் பண்ணியிருக்கேன். பக்கத்தில் வந்து ஒரு காலேஜ் இருக்குது, அங்கே டிப்ளமா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து லெக்சராக ஜாயின் பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் பிடெக் தான் முடிச்சிருக்கேன். ஸோ அதுக்கு அடுத்த கீழே இருக்கிற குவாலிஃபிகேஷன் டிப்ளமா தான். ஸோ அவங்களுக்கு தான் நான் வந்து ஸ்டாஃபாக போக முடியும். ஸோ டெக்ஸ்டைல் டெக்னாலஜி டிப்ளமா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்துட்டு நான் லெக்சரராக போயிட்டுருக்கேன். எனக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் காலேஜ் முடிக்கும் போது ஒரு எய்ம் இருந்துச்சு, டீச்சிங் ஃபீல்டு தான் போகணும், கண்டிப்பாக டீச்சிங் போகணும்னு நினச்சிட்டு இருந்தேன்.
அப்புறம் எதுக்கு கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ண?
கவர்மெண்ட் எக்ஸாம் வந்து அம்மா அப்பாக்காக வந்துட்டு அவங்க சேம் வந்து டெக்ஸ்டைலில் வந்துட்டு ரொம்ப பிடிச்சி தான் படித்தேன். ஆனால் என் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் வந்துட்டு நான் சொல்லிக் கொடுப்பேன், கதையாக சொல்லுவேன், இப்படி இப்படி தான் இருக்கும், இப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க நல்லா புரிஞ்சுக்குவாங்க. ஸோ அதனாலே டீச்சிங் ஃபீல்ட் போகணும் ரொம்ப ஆசை. நான் 3 வருஷமாக அந்த காலேஜுக்கு ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன். ஸோ இப்போ தான் வந்துட்டு வாங்க வேகன்சி இருக்குன்னு கூப்பிட்ருக்காங்க. ஸோ நான் வந்து 3 வருஷத்துக்கும் ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒரு டைம் ரெஸ்யூம் அனுப்பிச்சிட்டே இருந்தேன், அப்டேட் பண்ணி அப்டேட் பண்ணி. அப்போ இப்போ தான் கடைசியாக கூப்பிட்ருக்காங்க.
காலேஜ் சரி ஒரு 3 நாளாக போயிருக்க, உன்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு?
ஆமாம், காலேஜ் நல்லா சூப்பராக இருக்குது. அங்கே இருக்கிற ஸ்டாஃப்ஸ் எல்லாமே வந்துட்டு ரொம்ப வந்து சீனியர்ஸு, ஒரு 15 வருஷம் மேலே ஒர்க் பண்ணவங்க. அவங்க வந்துட்டு அந்த மாதிரி நடந்துக்காமல் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக நம்ம வயசுக்கு ஈக்குவலாக வந்துட்டு நடந்துக்கிறாங்க. என்னோட அம்மா வயசுக்கு இருக்கவங்களுக்கு எங்கள் வயசுக்கு ஈக்குவலாக ரொம்ப வந்துட்டு ஜாலியாக ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறாங்க. சாப்பாடு எல்லாமே வந்துட்டு காலேஜில் படித்த மாதிரி ஷேர் பண்ணி தான் சாப்பிட்றோம்.
ஆக்சுவலாக வந்துட்டு ஜீவிதா வந்து வேறு ஒர்க்கு தான் போகிறேன்னு சொல்லி அடம் பிடிச்சிட்டு இருந்தா. நான் வந்து வேணாம் ஜீவி, நீ டீச்சிங் ஒர்க் போ. டீச்சிங் ஒர்க் போனால் ஆக்சுவலாக வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணுறான். ஸோ டீச் பண்ணால் நம்மளுடைய மைண்டும் வந்து நல்லா ஆக்டிவாக இருக்கும். சிலபஸை வந்து மறுபடியும் இது பண்ணிக்கிட்டே இருக்கலாம், ரீகால் பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
ரீகால் பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
ஸோ அதுக்காகவே வந்து நீ டீச்சர் வேலைக்கு போ. அது மட்டும் இல்லாமல் காலேஜ்லாம் போனால் தான் வந்து ஒரு ஆக்டிவாக இருக்க முடியும்.
ஆமாம்
காலேஜ் லைஃப் வந்து காலேஜ் முடிச்சதுக்கப்புறமும் காலேஜ் பார்க்கக்கூடிய புண்ணியம் உனக்கு கிடச்சிருக்கு. ஸோ லக்கி கேர்ள் நீ.
ஆமாம்.
நிறைய வந்து இந்த வீடியோஸ்லாம் டெலிட் ஆயிடுச்சுங்கிற டிப்ரெஷனில் உட்காந்துட்டு இருந்தா. ஸோ அதான் வந்துட்டு வீடியோங்கிறது வந்து நமக்கு செகண்டரி தான். ஃபஸ்ட்டு வந்துட்டு உன்னுடைய கெரியர் நீ பாரு அப்படின்னு சொல்லிட்டு college love.
ஆமாம், நிறைய பேர் வந்துட்டு அட்வைஸ் பண்ணியிருந்தாங்க, டிபெண்ட் பண்ணியிருக்காதீங்க, எப்போ வேணாலும் டிக்டாக் பேன் ஆன மாதிரி யூடியூப் கூட பேன் ஆச்சுன்னா என்ன
யூடியூபே வந்து
ஆமாம், ஆகாது ஜிவி, ஆகாது.
பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அது வந்துட்டு இப்போ வந்து நான் வந்து என்னோட ப்ரொஃபஷனுக்கு நான் போயிட்டேன். ஆனால் இவருக்கும் டெக்ஸ்டைல் தான். ஆனால் இவர் வந்துட்டு
ரெண்டு பேருமே ஆக்சுவலாக வந்து ஒரே காலேஜ் தான் படித்தோம். நிறைய பேர் வந்துட்டு இந்த கொஸ்டின் வந்து நம்ம சேனல் ஆரம்பித்த கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்தே வருது. நீங்கள் லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா, லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா, இதே தான் டெய்லி வந்து நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அதாவது நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்லுவோம்.
ஏன்னா ஒரு பெரிய டவுனுலேருந்து இப்போ மறுபடியும் ஃபஸ்ட்டில் மேலே ஏறி வந்துட்டுருக்கோம்.
கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறிட்டு இருக்கோம்.
எப்படி சொல்கிறது, அவ்வளோ பெரிய மலையில் ஏறி இருந்தோம், சடனாக அப்படி கீழே இறங்கிட்டோம்.
ஆமாம், முன்ன விட இப்போ வந்து வேகம் அதிகமாக இருக்கணும்.
ஸோ இப்போ மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து வந்திருக்கோம்.
அப்போ தான் மறுபடியும் அந்த உச்சியை வந்து தொட முடியும்.
நான் ரொம்ப ரொம்ப
ஃபீல் பண்ணோம். ரொம்ப கஷ்டப்பட்டு எவ்வளோ நாள் வந்துட்டு இதுக்காகவே டெடிக்கேட்டடாக வெளியே எங்கேயும் போகாமல், எங்கள் அம்மா வீட்டுக்கெலாம் கூட போகாமல், அவசர அவசரமாக வெளியே போனால் திருப்பி வந்துட்டு வீடியோ எடுத்து போட்டுட்டு இருந்தோம். அதெல்லாமே வந்து டெலீட் ஆயிடுச்சு. ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. சரி, ஆனால் நான் என்ன டாபிக் பேசிகிட்டு இருந்தேன், யூடியூப் வந்து டிபெண்ட் பண்ணியிருக்காதீங்க ஃபினான்ஷியலுக்குன்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக இவங்க வந்துட்டு ட்ரேடிங்கும் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம சேனலுக்கு எடிட் பண்ணுறது இல்லாமல் வெளியே வந்துட்டு 2-3 சேனலுக்கும் வந்துட்டு வீடியோ எடிட் பண்ணி கொடுக்குறாங்க.
ஆனால் யூஸ்ஃபுல்லாக வீடியோ பார்க்குறவங்க என்ன தெரியும் சொல்லுவாங்க, ஏன்டா வீட்லயே இருக்க, வேலைக்கு போடா வேலைக்கு போடாங்கிறாங்க.
எனக்குமே நான் வந்து வேலைக்கு போகிறங்கிறது இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு நான் உடனே உடனே என்னென்ன நடக்குதுன்னு சொல்லி லைஃப் ஸ்டைல் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். அதில் வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, என்னை வந்துட்டு கங்க்ராச்சுலேஷன் சொல்கிறத விட்டுட்டு நீ எப்போ வேலைக்கு போகிற, உன் புருஷனை வீட்டுக்கு வேலைக்கு போக சொல்லி வீட்லேயே இருக்கான் அப்படின்னு ரொம்ப இதாக பேசுகிறாங்க.
ஆமாம்,
வீட்டிலேருந்து வேலை பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க, வெளியே தான் போய் பார்க்கணுன்னு இல்லை. இவங்க வந்துட்டு அவங்க யூடியூப் சேனல் 2 யூடியூப் சேனல் பார்க்குறாங்க. அது இல்லாமல் இன்ஸ்டாகிராம் ஹேண்டில் பண்ணுறாங்க, ஃபேஸ்புக் மற்ற சோஷியல் மீடியா ஹேண்டில் பண்ணுறது இல்லாமல் எக்ஸ்ட்ரா வந்துட்டு இன்னும் ரெண்டு மூணு சேனலுமே வந்து வீடியோ எடிட் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க.
நிறையா ப்ரொமோஷன்ஸு, மார்க்கெட்டிங்கு.
இது யூடியூபோட லைனில் மட்டுமே இல்லாமல் ட்ரேடிங்குமே பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்து நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி வந்துட்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும் என்னென்னு பார்த்துட்டே இருக்காங்க. ஸோ வந்து மல்டி ஒர்க் இருக்குதுல்ல, வீட்டையும் பார்த்துக்கணும், வீட்டில் இருக்க பேரண்ட்ஸ் பார்த்துக்கணும், ஃபினான்ஷியலாகவும் என்னென்னு பார்க்கணும், என்ன
பொண்ணையும் பார்த்துக்கணும்ல, அதான் பெரிய வேலையே.
இவ்வளோ பண்ணிட்டு இருக்காங்க. நார்மலாக ஒரு ஒர்க்குக்கு போகிறவங்களா இருந்தால் காலையில் வந்து போயிட்டு 8 hours 12 hours work பண்ணி அவங்க வந்து ரெஸ்ட் எடுத்துருவாங்க, வீட்டிலாம் ரெஸ்ட் கொடுத்துருவாங்கன்னா வீட்டில் இருக்குங்கிறதுக்காகவே வந்துட்டு இவங்களுக்கு ரெஸ்ட்டே கிடையாது.
காலையில் போயிட்டு உண்மை அதுதான்.
எனக்கு வந்து அது யாருக்குமே தெரியவும் தெரிய மாட்டேங்குது. நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
நிறைய பேர் கமெண்ட் அப்படின்னு சொல்கிறீங்க. வீட்டில் இருக்கிறதா வந்து வீட்டில் நான் சும்மா இல்லை, வீட்டில் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கேன்.
ஆமாம்,
ஸோ வீட்டில் இருக்கிறவங்கன்னா வந்து சும்மா இருக்கிற மாதிரி கிடையாது. ஸோ புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ்லாம் வந்துட்டு எப்படி சொல்கிறது, நிறைய ஹர்ட் பண்ணுற மாதிரி கமெண்ட்ஸ் தான் வரும்.
புரிஞ்சுக்குவாங்க புரிஞ்சுக்குவாங்க. நாங்கள் இப்போ வந்துட்டு அந்த கமெண்ட்ஸ்லாம் வந்துட்டு கண்டுக்காம டெலிட் பண்ணிட்டு போனால் போயிட்டு போதும் விட்டுட்டு போகலாம்.
ஸோ
ஆனால் அதை அவங்க உண்மையாகவே வந்து ஹர்ட் பண்ணுதுங்கிறதுனால மட்டும்தான் நாங்கள் ரிப்ளை பண்ணி சொல்லிட்டு இருக்கோம்.
ரிப்ளை பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் அந்த கமெண்ட்ஸ்லாம் வந்து நான் அவ்வளோக்கு மைண்ட் பண்ண மாட்டேன். ஸோ உங்களுடைய மோட்டிவ் பண்ணுற கமெண்ட்ஸு, உங்களுடைய நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் தான் வந்து எங்களை வந்து இன்னும் பூஸ்ட் பண்ணும்.
பாசிட்டிவ் வேர்ட்ஸ்.
ஸோ நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கமெண்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ எங்களுக்கு சந்தோஷம்.
ஆமாம்.
ஸோ குட் ஆர் பேட் எதாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லதாக இருந்தால் நாங்கள் எடுத்துக்கிறோம், கெட்டதாக இருந்தால் விட்டுறலாம்.
ஓகே, சரி சரி, டைம் ஆச்சு டைம் ஆச்சு டைம் ஆச்சு.
சரி, டாபிக்கு போகலாம். நீ இந்த வேலைக்கு சேர்ந்துட்ட, உன்னுடைய கவர்மெண்ட் ஜாப்பை பற்றின அடுத்து கவர்மெண்ட் ஜாப்புக்கு நீ என்ன பண்ண போகிற?
கவர்மெண்ட் ஜாப் அதுதான். இப்போ வந்து நான் வீட்டிலேருந்து படிக்கிறதை விட இன்னொருத்தருக்கு சொல்லிக் கொடுக்கும்போது நமக்கு ரொம்ப வந்து மனப்பாடம் ஆகும். ஒரு விஷயத்த வந்துட்டு ஊரில் நியாயம் பேசுவாங்கல்ல உட்காந்து, இங்கே சொல்லி அங்கே சொல்லி அங்கே சொல்லி அங்கே அந்த ஒரு குடும்பத்தோட கதையெல்லாம் மனப்பாடம் பண்ணியிருப்பாங்க.
ஓகே.
அதே மாதிரி தான் இங்கேயும் நம்ம படிச்சோம்னா நம்ம மட்டும் வச்சுக்காம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நம்ம நல்லதை சொல்கிறோம், நல்லதை சொல்லிக் கொடுத்து புரிய வைக்கிறோம். ஸோ அப்படி வந்து புரிய வச்சு நம்ம சொல்லும் போது வந்துட்டு நமக்கு நல்லா வந்துட்டு மைண்டில் நிற்கும். அடுத்த வருஷம் தான் எக்ஸாம் வரும். நான் இப்போ ஃபோர்த் ரேங்க் வந்த எக்ஸாம் வந்துட்டு அடுத்த வருஷம் தான் வரும், செப்டம்பர்லேயோ அக்டோபர்லேயே வரும். ஸோ இப்போ இருந்தே வந்து நான் சொல்லிக் கொடுக்கும்போது எனக்கு மைண்டில் இன்னும் நல்லா இதாகும். ப்ளஸ் வந்து ஸ்டூடெண்ட்க்கு வந்துட்டு நல்லா வந்து சொல்லிக் கொடுக்கலாம், நிறைய பேப்பர் ப்ரெசன்டேஷன்லாம் அனுப்பலாம், நல்ல ஒரு ரெவல்யூஷனரி சேஞ்சஸ்லாம் கொண்டு வரணும்னு சொல்லி நான் ரொம்ப ஒரு எய்மோடு இருக்கேன்.
ஸோ ஜீவிதா போகக்கூடிய காலேஜ் பேர் வந்து ஆக்சுவலாக சொல்லக்கூடாது, அதெல்லாம் வந்து எத்திக்ஸ் கிடையாது.
ஆமாம், ஒரு கம்பெனி போனாலுமே சொல்லக்கூடாது காலேஜ் என்ன,
ஆமாம், அதான் அதனால் காலேஜ் பேர் வந்து கேட்காதீங்க. ஆனால் எங்கள் ஊருக்கு பக்கத்தாலே இருக்கிற ஒரு பெரிய காலேஜு, ப்ரைவேட் காலேஜ் தான், ஆனால் ஒரு பெரிய காலேஜ்.
காலேஜ் பஸ் கலரு மஞ்சள் கலரில் இருக்கும்
ஹலோ, எல்லா காலேஜ் பஸ்ஸு ஸ்கூல் பஸ் எல்லாமே மஞ்சள் கலரில் தான் இருக்கும்.
தெரியும், சும்மா சொன்னேன்.
சரி, இன்னொரு கொஸ்டின் ஜிவி, நீ ஏன் amma kai pakkuvam சேனலுக்குள்ளே வரமாட்டேங்கிற அப்படின்னு கொஸ்டின் கேட்குறாங்க. ஓகே ஓகே, என்ன உண்மை சொல்லு.
உண்மையை சொல்லிடலாமா? ஒன்றும் இல்லை, ஒர்க் போக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நீங்கள் வீடியோ எடுக்கிற டைம் வந்துட்டு வேறு, நான் ஒர்க் போயிட்டு வர டைம் வேறு. நான் போயிட்டு வரதுக்குள்ள நீங்கள் வீடியோவே எடுத்து முடிச்சிடுறீங்க.
ஆமாம், உன்னோட ஒர்க்கிங் டைம் என்னன்னு சொல்லு ஜிவி.
என்னோட ஒர்க்கிங் டைம் வந்து 9 to 4. College bus வந்துட்டு 4:30க்கு தான் எடுப்பாங்க. அந்த பஸ்ஸு நல்லா உருட்டிகிட்டே வருவாங்க. உருட்டி உருட்டி இங்கே கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு வந்துட்டு 5:30 பண்ணிடுவாங்க.
5:30.
வீட்டுக்கு வரதுக்கு 5:30 ஆயிரும், 1.5 மணி நேரம் பண்ணிடுவாங்க. சேலம் போய் ரீச் ஆகுறவங்களே வந்துட்டு 5:45க்கே போயிடுறாங்க. நான் வர்றதுக்கு 5:30 ஆயிடுது வீட்டு வர்றதுக்கு.
வந்து வீடியோ எடுக்கிற டைம் என்னன்னு உங்களுக்கே தெரியும். காலையில் ஒரு 8 மணிக்கு அம்மா இன்னைக்கு என்ன சமையல் அப்படின்னு ஆரம்பித்து முடிக்கிறதுக்கு வந்து 10 மணி ஆயிரும். ஸோ ஜீவி வந்து நம்ம வீடியோ எடுக்கும் போது அவள் இருக்கவே மாட்டான். ஸோ அதனால தான் வந்துட்டு அவ்வளோக்கு வீடியோக்குள்ள வரதில்லை. ஃப்யூச்சரில் கண்டிப்பாக வருவா. ஆனால் நீங்கள் ஜீவிதா வந்து பார்க்கணுன்னா கண்டிப்பாக வந்து எக்ஸ்க்ளூசிவாக வந்து தீபன் ஜீவி பிளாகில் மட்டும்தான் பார்க்க முடியும். ஸோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
நிறைய பேர் வந்து நான் வந்து தொண தொண தொணன்னு பேசிகிட்டே இருக்கீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு போர் அடிச்சிரும். ஆனாலுமே வந்துட்டு ரொம்ப லாங் கேப் ஆயிடுச்சு உங்கள்கிட்ட எல்லாத்தையும் பேசி நிறைய விஷயம் ஷேர் பண்ணி நிறைய வீடியோஸ் போட்டு. ஸோ அதனால தான் இவ்வளோ தூரம் ஃபுல்லாக பேசிட்டோம். நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்துட்டு நான் கொஞ்சம் வந்து ஹெல்த் டிப்ஸ் மாதிரி போட்டுட்ருக்கேன். ஹெல்த் டிப்ஸ்னால் ரொம்ப அந்த அளவுக்குலாம் எனக்கு தெரியாது. நான் யூஸ்வலாக யூஸ் பண்ணுற நாட்டு மருந்தெல்லாம் யூஸ் பண்ணுவேன் இல்லையா, வெட்டி வேறு, பாதாம் பிசின்னு, தேற்றான் கொட்டை, திரிபலா சூரணம், அது இல்லாமல் வந்துட்டு அது ஆவாரம்பூ, அந்த பொடியெலாம் யூஸ் பண்ணி நான் டெய்லியுமே பண்ணிகிட்ருக்கேன். ஷார்ட்ஸ்லேயுமே போடுறேன். ஸோ நீங்கள் வந்துட்டு இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்ஸ்டா ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் லஞ்செலாம் எடுத்து வச்சிருக்கேன். என் பேக்கில் என்ன இருக்குன்னு சின்னதாக ஒரு வீடியோ 1 மினிட் பார்த்துட்டு கிளம்பலாம். டைம் ஆகிட்டே இருக்குது, வாங்க பார்க்கலாம்.
குங்குமம் வச்சாதான் ஒரு நிறைவாக. இதெல்லாம் வந்துட்டு நான் ஸ்டார்டிங் ஒர்க் போகும்போது வாங்கினது. ஒரு 23 வயசில் அந்த மாதிரி வாங்கியிருப்பேன். இப்போ வந்து 26 ஆக போகுது. இன்னமும் வந்து கரெக்டாக இருக்குது. ஸோ இதுதான் அவுட்ஃபிட்டு. கிளாஸ் எடுக்கும்போது வந்துட்டு கோட் போட்டு தான் கிளாஸ் எடுக்கிறோங்க. ஸோ அதனால் வந்துட்டு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் எனக்கும். நான் இப்போ வந்துட்டு லஞ்ச் வந்துட்டு சாப்பாடு எடுத்துக்கிட்டேன். ரசம் போட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டிகிட்டு இருக்கேன். ரசம் எடுத்துக்கிட்டேன்.
வேற
வேறு வந்து நான் புதினா சட்னி பண்ணியிருந்தேன். ஸோ புதினா சட்னி வந்து இதில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா வந்துட்டு
எங்கே காலி டப்பாவா இருக்கு?
மிக்சர் எடுத்து வைக்கல, நான் அப்படியே அவசரத்தில் எடுத்து போட்டு இருக்கு. ஸோ இதில் வந்து நான் ஸ்நாக்ஸ் கொண்டு போகிற டப்பா. ஸோ ஸ்நாக்ஸ் வந்து எடுத்துகிட்டு போவேன்.
காலேஜில் போய் நீ சாக்ஸ் சாப்பிட்டு இருந்தா பாவம் பசங்கெல்லாம் பார்த்துட்டே இருப்பானுங்க.
இல்லை, இந்த டப்பா நான் தேடினேன், தேடி பாக்ஸில் தேடினேன், கிடைக்கல.
ம்.
இப்போ திடீர்னு கிடச்சிருக்கு. இது மிக்சர் நான் கொண்டு போகிறது. அவ்வளோதான். என்னோடய சார்ஜர் இதில் வச்சுருப்பேன். அப்புறமா வந்து இது முன்னாடி வந்து பெண்ணெலாம் வச்சுருக்கேன். ஸோ கிளம்பியாச்சு, டைம் ஆயிடுச்சு.
என்ன காலேஜ் பேக்கில் ஒரு சாப்பாடு மட்டும்தான் இருக்கு, பாடம் சம்மந்தப்பட்டது ஒன்றுமே இல்லையே.
இல்லை இல்லை, எல்லாமே வந்துட்டு புக்ஸ் எல்லாமே அங்கேயே என்னோடய டேபிள்லேயே இருக்குது. ஸோ நம்ம டேபிள் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி வீட்டுக்கு கொண்டு போயிட்டு அங்கே கொண்டு போகணும்லாம் இல்லை, என் டேபிள்லேயே வச்சுட்டு வந்திருக்கேன். கிளாஸ் எடுக்க போகும்போது இந்த புக்ஸ் ஒரு டைம் ரெஃபர் பண்ணிவிட்டு கிளாஸ் எடுக்கணும்.
கிளாஸ்லாம் எப்படி ஜிவி? கிளாஸ் பசங்களாம் எப்படி நல்லா கவனிக்கிறாங்களா?
எல்லாருமே நல்ல பசங்க, நல்ல சூப்பரான பசங்க. நல்லா தான் போயிட்டுருக்கு, ஜாலியாக கிளாஸ் போயிட்டுருக்கு. கொலீக்ஸுமே வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்காங்க. நல்லா இருக்குது, என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குது. நான் விருப்பப்பட்ட ஜாபு. கம்பெனிலலாம் ஒரு 3.5 வருஷம் ஒர்க் பண்ணி ஃபுல்லாக டென்ஷன் ஆகி முடியெல்லாம் கொட்டி போய் கண் பார்வை போய் உடம்பே வீக்காக போயிடுச்சு. இப்போயாச்சும் பிடிச்ச ஜாப்க்கு ஹாப்பியாக போகலான்னு கிளம்பியாச்சுங்க. சரி, ஓகே, பை.